Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி படிக்கக்கூடியவங்களுக்கு பயனுள்ள வகையில் பல வீடியோக்கள் இருக்குது. நம்மளுடைய பிளேலிஸ்ட், நம்மளுடைய சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராமச்சந்திர கவிராயர் தனிப்பாடல்கள்லேருந்து இரண்டு பாடல்கள். முக்கியமாக அந்த வணக்கம் வரும் சில நேரம் அந்த பாடல்களினுடைய ஒரு முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய வகையிலும், அடுத்தது அவர் பாடிய நவபங்கியில் அமைந்த ஒரு பாடலும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்ற வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் வரும் சில நேரம், குமரி கண்ட வலிப்பு வரும் சில நேரம், வலியச் செய்ய கணக்கு வரும் சில நேரம், வேட்டை நாய் போல் கடிக்க வரும் சில நேரம், கயவர்க்கெல்லாம் இணக்கம் வரும்படி தமிழை பாடி பாடி எத்தனை நாள் திரிந்து உழல்வேன் ஐயா, குணக்கடலே அருட்கடலே அசுரரான குறை கடலே வென்று வென்ற பரங்குன்று உலானே. ஸோ திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி சொல்கிறாங்க. குணக்கடலே அருட்கடலே அசுரனை வென்றவனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கவிஞன், புலவர் புலவரான ஒரு கவிஞன் ஒரு அரசனையோ ஒரு வள்ளலையோ போய் நிற்கிற பொழுது அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பாடல் வரிகளை சொல்கிறாங்க. வணக்கம் வரும் சில நேரம், ஒரு புலவன் போய் அங்கே நின்னாங்க அப்படின்னா ஒரு சில வ வள்ளல்கிட்ட ஒரு சில அரசர்கள்கிட்ட என்ன வரும், வணக்கம் வாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். வணக்கம் வரும் சில நேரம். சில நேரம் என்ன வரும், குமரி கண்ட வலிப்பு வரும் சில நேரம். அட வந்துட்டானா அப்படின்னு சொல்லி வலிப்பு வர்ற மாதிரி முகத்தை திருப்பிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரம் வலிய செய்ய கணக்கு வரும். இவங்க வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு புக்கை, வரவு செலவு கணக்கு புக்கை பார்க்குற மாதிரி அந்த கணக்கு புக்கை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேட்டை நாய் போல் கடிக்க வரும். ஒரு சில நேரம் என்ன பண்ணுவாங்க, வந்துட்டானே அப்படிங்கிற கோபத்தில் அவங்க மேலே ஒரு நாய் குரைக்கிற மாதிரி கடிக்க வர்ற மாதிரி அந்த புலவர்கள் அந்த புலவர்கள் மீது வள்ளல்களோ அரசர்களோ வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கயவர்க்கெல்லாம் இணக்கம் வரும்படி, இவங்களுக்கு எல்லாம் நான் வந்து அவங்களுக்காக இணங்கி பாடல் பாடுவது எத்தனை நாள் இந்த மாதிரி நாடி திரிந்து உழல்வது ஐயா அப்படின்னு முருகரை வேண்டும் வகையில் இருக்குது. ஸோ ஒரு புலவன் போய் நின்னாங்க அப்படின்னா புலவனை பார்த்தால் மற்றவர்கள் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது. ஒரு சிலர் வணக்கம் சொல்லுவாங்க, ஒரு சிலர் வலிப்பு வந்த மாதிரி திரும்பிக்குவாங்க, ஒரு சிலர் கணக்கு புக்கை திற புரட்டுற மாதிரி பார்த்துக்குவாங்க, சிலர் நாய் மாதிரி கடிக்க வருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு இந்த பாடலில். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு புலவர்களினுடைய வறுமையும் அந்த புலவர்களை கண்டு நடக்கக்கூடிய வள்ளல்களையும் பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் ராமச்சந்திர கவிராயர் நவபங்கி சதபங்கியில் பாடல்கள் பாடிப்பார். அதில் நவபங்கியில் ஒரு பாடல், அரிமருக கருணையாளனே கார்முகனேய சகோதரனே குறவளர் நீப மணிப்புயனே மரகத மாமயில் வாகனனே. இந்த இடத்துல அரிமருக கருணையாளனே, அரிமருக அப்படிங்கிறது அரிமருகா அரிக்கு மருமகனாக இருக்கக்கூடியவனே, கருணையாளனே கருணை கருணையே உருவாக இருக்கக்கூடியவனே. கார்முகநேய, கார்முகன் அப்படிங்கிறது இந்த இடத்துல முருகனுடைய தம்பியை சொல்கிறாங்க. அடுத்தது குறவலர் நிப மணி புயனே, குரவ மலர்களை கொண்ட மலர் மாலை அணிந்த முருகனே. மரகத மயில் வாகனனே, மரகதம் போன்று இருக்கக்கூடிய அந்த மயிலினுடைய வாகனம் வாகனத்தை கொண்டவனே அப்படின்னு சொல்லி முருகனினுடைய சிறப்புகளை சிறப்பிச்சு நவபங்கியில் அமைந்த பாடல் ஒன்று. இதில் எப்படி கேள்விகள் வரலாம் அப்படின்னா இந்த பாடல் வரிகள் கொடுத்து கேட்கலாம். வணக்கம் வரும் சில நேரம், இவருடைய பாடல்களே மிக முக்கியமான பாடல்கள்னு சொன்னால் அந்த வறுமையை சொல்லக்கூடிய பாடல்கள்னா கல்லைத்தான் மண்ணைத்தான் அப்படிங்கிற பாடல், வணக்கம் வரும் சில நேரம் அப்படிங்கிற பாடல், இது ரெண்டும் ஒரு முக்கியமான பாடல்கள். அடுத்தது நவபங்கியில் அமைந்த பாடல்களில் இது ஒரு முக்கியமான பாடல், அரிமருகா அப்படிங்கிற பாடல். தனிப்பாடல்களை பொறுத்த வரைக்கும் கேள்விகள் அப்படின்னா காளமேக புலவர் யாரை பற்றி பாடியிருப்பார் அப்படின்னா மேக்சிமம் திருமலை ராயனை பற்றி பாடியிருப்பார். திருமலை ராயன் வந்தவை யார் அப்படின்னா காளமேக புலவர். வறுமையை பற்றி அதிகமாக பாடல்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா ராமச்சந்திர கவிராயரனுடைய பாடல்கள். அடுத்தது ஔவையார் பாடல்கள், பாண்டிய சேர சோழர்கள் பற்றி, அங்கவை சங்கவை பற்றி பல பாடல்கள் இருப்பாங்க. ஸோ ஔவையார் வந்து அங்கவை சங்கவைக்கு என்ன பொருள் கொடுக்க நினைச்சாங்க, கல்யாணம் பண்ணி என்ன பொருள் கொடுக்க நினைச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாடல் ஒரு அருமையான பாடல்கள் இருக்கும். அப்புறம் கம்பர் தனிப்பாடல்கள் எப்படியெல்லாம் கேள்விகள் வரும் அப்படிங்கிறதை நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நன்றி.